இப்போ பைனாப்பிள் ஜூஸ் எப்படி ஈஸியாக வீட்டிலேயே செய்யலாங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுங்கிறத பார்ப்போம். அதுக்கு நான் பைனாப்பிளை தோலை செத்திட்டு அதை நல்லா பீஸ் பீஸாக க்யூப் க்யூபாக கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். அடுத்ததாக எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டுக்கிறேன். போட்டுக்கிட்டு அடுத்தது ஒரு பிஞ்சு ஒரு ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி போட்டிருக்கேன். அடுத்தது கொஞ்சம் தேன் ஊற்றிக்கிறேன். நான் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேன் எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஒரு டேபிள் ஸ்பூனை ஊற்றி இப்போ வந்து நான் மிக்சி ஜாரில் ஊ தேன் ஊற்றிட்டு கொஞ்சம் சக் தண்ணி கொஞ்சமாக ஃபஸ்ட்டு ஊற்றி அடிச்சுட்டு அப்புறமா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அடித்தோம்னா தான் நல்லா அரைப்படும் எல்லாமே. அதுக்காக மறுபடியும் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றுறேன் பாருங்கள். மறுபடியும் ரெண்டாவது வாட்டி நல்லா கொஞ்சமாக ஃபஸ்ட்டு அடிச்சுட்டு அப்புறமா தண்ணி நிறையா ஊற்றி அடித்தோம்னா தான் எல்லாமே சேர்ந்து ஒத்தாப்பில் அடிபடும். அடுத்ததாக நான் மீதி இருக்கிற தேனையும் அதில் சேர்த்துறேன். சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையும் சேர்த்து மறுபடியும் அடிச்சிடுறேன். இப்போ சேர்த்து மறுபடியும் இப்போ நல்லா நைஸாக அடிச்சிட்டேன். அடிச்சுட்டு இப்போ ஜ ஜல்லடையில் ஊற்றிடுறேன் பாருங்கள். அந்த வடிகட்டியில் ஊற்றி வடிகட்டிட்டேன். இப்போ மீதி இருக்கிற சக்கையை எடுத்து மறுபடியும் நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதில் இன்னும் க்யூப்லாம் கிடக்கு, அதனால் அது கூட நாட்டு சர்க்கரையும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். நம்ம வேணால் ஜீனி வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் நாட்டு சர்க்கரை நல்லது உடம்புக்குங்கிறதுக்காக நான் நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இப்போ அதையும் ஊற்றி திரும்ப அடிச்சிட்டேன் பாருங்கள். நாட்டு சர்க்கரை போட்டால் கலர் மாறி தான் இருக்கும். ஆனால் ஜீனி போட்டோம்னா வெள்ளையாக இருக்கும், கொஞ்சம் லைட் கலராக இருக்கும். நான் வந்து நான் உடம்புக்கு நல்லதுன்னு நாட்டு சர்க்கரை போட்டிருக்கேன். அப்புறம் லெமன் ஜூஸ் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கிறேன். நம்ம புளிப்புக்கு தக்கவாறு எ எவ்வளோ வேணுமோ நம்ம எடுத்துக்கலாம். நான் ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக ஊற்றிட்டேன், நல்லா பெரிய ஸ்பூனால். அடுத்தது உப்பு கொஞ்சோண்டு போட்டுக்கிறேன். அந்த டேஸ்ட்டை என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக உப்பு கொஞ்சம் போட்டு கலக்கிட்டு இப்போ கிளாஸில் ஊற்றுறேன் பாருங்கள். இந்த கலர் வந்து நாட்டு சர்க்கரை போட்டதுனால இந்த கலரில் இருக்குது. இல்லைனா பைனாப்பிள் கலர்லேயே இருக்கணும்னா நம்ம ஜீனி போட்டால் தான் அந்த கலர் வரும். நாட்டு சர்க்கரை குழந்தைங்களுக்கும் நல்லது, எல்லாருமே சாப்பிட்லாம். சுகர் பேஷண்ட்டு யாராக இருந்தாலும் சாப்பிட்லாம். இந்த குளிர் காலத்துலேயே நம்ம இஞ்சி போட்டதுனால சளி பிடிக்காது. அதனால் எல்லோரும் வீட்டிலே ஈஸியாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye, thank you.